ரவுண்ட்ஸ் இருக்கிற அந்த சன்னம் இருக்கிறது இந்த எக்ஸ்ரேல அப்படியே தெரியுது பாருங்க.
அந்த வயிற்று
பார்க்கவே பயமாக இருக்குது.
பாருங்க, இதுதான் இருக்கு.
அதுதானே என்ன?
5ஆம் தேதி போகிறோம்.
நீங்கள் இப்போ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலானே போய் காட்டினீங்களே என்ன?
ஓ, யாழ்ப்பாணம்.
அதுக்கு என்ன இப்போ செலவாகுதா?
ஓ, வேண்டா.
என்னத்துக்காக அந்த செலவு? இப்போ ஒரு 50,000 ஏதோ அப்படி ஏதோ செலவு. யுத்தம் எல்லாம் நடந்தது தானே, அது சம்மந்தம் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா? அப்போ 9 மாத குழந்தை என்ன?
இப்போ எத்தனையோ பேர்கிட்ட உதவி கேட்டேன்.
கிணறுனா
இந்த கிணறு கோடிக்கு காலில் விழுந்து கும்பிட்டு கோடி கேட்டேன், கிணறு தர சொல்லி தரமாட்டேன்ட்டாங்க.
அன்றைக்கு உங்களை அந்த வீடியோ எடுத்துகிட்டு போகிறாங்க, வெறுங்கையோட உங்களை இப்படி விட்டுட்டு போகக்கூடாதுனே. இப்போ அதனால சின்னனா ஒரு உதவி உண்டு.
வாலிபால் செய்கிறது.
வாலிபால் செய்கிற நீங்களா?
இல்லை.
எல்லையும் விளையாடுற நீங்கள்? ஓ ஸோ அப்புறம் என்ன?
கிரிக்கெட். ஒழுங்காக படிக்க இயலாது. சில நேரம் ஸ்கூல் பாடங்கள் தொடங்கக்கிலேயே குத்திடுவேன். நான் டீச்சர் சொல்லிட்டு படுத்துருவேன்.
இந்த பிள்ளைகள் ஜெர்னு நடந்து ஒவ்வொரு நாளும் 200 ரூபா வேணும் தம்பி.
ஸ்கூலுக்கு போனா
ரெண்டு பேரும் நடந்து போவாங்க.
நடந்தா போகிற சில நேரம் பஸ் காசுக்கு இல்லாட்டி.
பஸ் காசு இல்லாட்டி நடந்து போவாங்க. பேசினாலும் நிற்கவும் மாட்டாங்க ஒரு நாள் வீட்டில். ஒரே வந்து நான் அவாட்ட சொல்லி அழுகிறேன், இப்படி ஒரு எனக்கு ஒரு இது ஒரு உதவி என்று செஞ்சுட்டாங்க.
வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய சுதந்திரபுரம் என்னும் பகுதியில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வயிற்று பகுதியில் வந்து ரவுண்ட்ஸோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பாடசாலை சிறுமி பற்றியதான காணொளி தான் இது. ஸோ வாங்க, இந்த காணொளி தொடர்பான முழு விவரங்களை வந்து நாங்கள் பார்ப்போம்.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சுகமா
சிரிச்ச முகத்தோட நிற்கிறீங்க. எங்களை வருவோம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா?
ஓ
நல்ல சத்தமாக கதைங்க வா, சத்தமாக காய்ச்சிங்கன்றா தான் விளங்கும்.
ஆ
சாப்பிட்டீங்களா இப்போ மத்தியானம்?
ஓ, சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட நீங்கள்?
சோறு, பருப்பு கறி, கருவேப்பிலை.
சோறும் பருப்பு கறி, கருவாட்டு பொரியல்.
ம்
ஓகே, நல்ல சத்தான சாப்பாடு தான் சாப்பிட்ருக்குறீங்க என்ன?
ம்
இதே ரெண்டு பேரும் தான் உங்களோட மகளாக்கல என்ன?
ஓ,
சரி, உங்களோட குடும்ப பின்னணி சம்மந்தமாக என்ன சொல்கிறீங்களா? இப்போ வீட்டில் யார் யார் இருக்கிறீங்க, என்ன செய்து கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி.
நான் 3 பேர் இருக்காங்க, 4 பேர்.
ஓகே,
2 பேர் படிக்கணும், ஒரு ஆள் வீட்டில் இருக்க தம்பி. நான் தம்பி ஓ கூலி வேலை வந்தால் போவார் கூலி வேலைக்கு.
தம்பி என்ன செய்கிறார்? மூத்த மகனா? அவர் என்ன செய்கிறார்? எத்தனை வயசாயிருக்கு?
21.
21 வயசா?
ம் படிப்பெல்லாம் விட்டுட்டு.
படிப்பு என்ன மாதிரி விட்டுட்டார் இடையில? ரெண்டாவது வந்து மகளா?
மகள். அவ 2 பேரும் ஓ படிச்சு கொண்டிருக்கா.
அவள் ஓ லெவல் படிச்சோன்ருக்கிறா என்ன? மற்ற மூன்றாவது மகள்
நான் 8ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
8ஆம் ஆண்டு படிச்சோன்ருக்கிறா.
ம்
அப்போ நீங்கள் என்ன வேலை ஏதாவது செய்கிறீங்களா?
நான் கூலி வேலைக்கு போகணும்.
என்ன வேலைகளுக்கு போகிற நீங்கள்?
கச்சா முருங்கை.
கச்சான் பிடுங்குறதுல எவ்வளோ தருவாங்க ஒரு நாளைக்கு கூலிக்கு போனால்?
ஓ 800 ரூபா சம்பளம் தருவாங்க.
800 ரூபா தருவாங்களா?
ம்
அப்போ இந்த கிழமை எத்தனை நாள் வேலைக்கு போனீங்க?
இங்கே போகல, வேலை வந்தால் போவேன், இல்லாட்டி ஓ வீட்டில்.
வேலை வந்தால் தானே போகலாம் என்ன? அப்போ மகன் என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு?
மகன் எங்கே தம்பி அங்கே இங்கே தெரியும் தானே.
அதானே.
பொடியண்ட வேலை.
ஆ.
இப்போ நான் ரெண்டு பிள்ளைகளை டியூஷன் படிக்க வைக்கணும்.
டியூஷனுக்கு போகிறவையா?
ஓ, டியூஷன் போகிறோம்.
டியூஷன் காசுகள்?
ரூபா கட்டணும்.
மாதம் 3000 கட்டணும். ஆ, பாபா ஓ லெவல் எக்ஸாமும் எழுத போகிறேன் என்ன?
ஓ, அதுவும் எழுத போகிறேன்.
அது ஒரு பிரச்சனை. சரி, என்னென்னு சொன்னால் இப்போ எனக்கு மெயினாக உங்கள் சம்மந்தமான ஒரு தகவல் வந்தது. உங்களோட மூத்த மகளுக்கு வந்து
ஓ, ரவுண்ட் சொல்லிட்டு.
என்னது கடைசி எங்களோட யுத்தத்தின் அந்த டைமில் தானே? ஆ, அப்போ அந்த டைம் அவாக்கு எத்தனை வயசு?
அவக்கு 9 மாதம்.
9 மாசமாக இருந்தவா? அப்போ என்ன அந்த டைம் உங்களுக்கு தெரியாதா ரவுண்ட்ஸ் உள்ளுக்கு?
நாங்கள் இங்கேருந்து போய் வைக்க தம்பி, நாங்கள் இப்படி போய் பங்கர் விட்டு ஒழும்பி மேலே வர வந்து பட்டுட்டு.
ஆ.
அப்போ அதால் கொஞ்சம் காப்பாற்றி இவர் இருந்தபடியாக தப்பி போட்டு இவரும் செத்துட்டார் தானே.
அவருக்கு என்ன நடந்தது?
அவருக்கும் திடீர்னு வருத்தம் வந்து.
ஆ, கிட்டடிலையா மோசமானவர்?
இப்போ போன வட்டாப்பிள்ளைக்கு செத்து.
ஆ.
இந்த ஆண்டு வரப்போ.
சரி, வேறு இருந்திருந்தா உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இதாக இருந்து.
அதில் இல்லை தானே தம்பி, இவர் பொடிகள் இருந்து என்னத்துக்கு நானும் கூலி வேலைக்கு தான் வந்தேன், போய் பிள்ளைய படிக்க சொன்னேன்.
ஓகே, அப்போ மகள் இது நான் முதல் ரவுண்ட்ஸ் உள்ளுக்கு இருந்தது உங்களுக்கு தெரியாதா? அவளோட வயிற்றுக்குள்ள ரவுண்ட்ஸ் இருந்து தெரியும்.
தெரியும். வெளியில் போகல தானே தம்பி.
ஆ.
இப்போ எந்த எஸ்ஸே எடுத்தோம்.
இல்லை, முதல் இப்போ இடம் எது நாங்கள் கேம்புகள் எல்லாம் போயிருந்தது தானே?
ஓ.
இப்போ அந்த நேரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் உள்ளுக்கு இருக்குதுன்னு சொல்லி தெரியும். டாக்டர் சாக்கள் சொன்னவே அப்படியே.
எஸ்ஸே எடுத்து பார்த்தோம் குருநாகல் ஆஸ்பத்திரி.
ஆ.
அங்கே வச்சிருந்தேன், 3 மாதம் வச்சிருந்தேன்.
ஆ, அப்போ அதை எடுக்கிற முயற்சிக்கு நீங்கள் ஒன்றும் செய்யலையா இப்போ ஹாஸ்பிட்டலில் போய்?
தான் எல்லாரையும் கேட்டு கேட்டு தம்பி.
ஏன்னா அதை எடுக்கிறதுக்கு என்ன காசு தேவைன்னு சொன்னவே.
வயசு வரணுமா?
ஆ, வயசு வந்தால் அப்புறம் செய்யலாம். அப்போ இப்போ என்ன அவாக்கு செய்யலாமா?
பிரச்சனை இல்லை.
ஆ, எங்கே காட்டினீங்கள்? எந்த ஹாஸ்பிட்டலில்? யாழ்ப்பாணத்தில். எந்த டாக்டர்கிட்ட காட்டினீங்க?
அந்த என்ன டாக்டர் பிள்ளை பேர்? ஆ, நிசாந்தன்.
ஆ, ஓகே. இப்போ என்ன சொல்கிறீங்க நம்ம டாக்டர் சாக்கில் என்ன சொல்கிறீங்க?
அவர் இன்னும் இதான்னு சொல்ல இல்லை, பார்த்துட்டு தான்.
இன்னும் பார்க்கலையா நீங்கள்?
பார்க்கல. இப்போ ஒரு வருத்தம் வந்து கொண்டு போனேன்.
ஆ.
அப்போ அதால் கொஞ்சம் விட்டுருக்காங்க மெடிக்கல் எடுத்து.
ஆ, மெடிக்கல் எடுத்து அந்த வருத்தம் சுகமாக தான் இதை செய்கிற மாதிரி.
இது செய்யணும்.
ஆ, இப்போ எனக்கு என்னடா எனக்கு சொன்ன வேறுன்னு சொன்னால் இப்போ அந்த இதோட சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறா. இப்போ அதுக்கு ட்ரீட்மெண்ட் செய்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காசு தேவைப்படுது. அப்போ அதை வந்து உங்களோட யூடியூப் சேனல் மூலமாக ஒரு இதை வெளிக்கொண்டு வந்து அவாக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு சொல்லி தான் கேட்டவே. அப்போ இப்போ ட்ரீட்மெண்ட்டே என்ன இப்போ தள்ளி போட்டிருக்கா அப்படியா?
தள்ளி வந்து இப்போ நீ திருப்பி வந்து இது முடிய கிளினிக் அட்டையும் கொண்டு போவோம்.
ஆ, அது இப்போ
அது வாரம் 15ஆம் தேதி போவோம்.
ஆ, நீங்கள் இப்போ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலானே போய் காட்டினீங்களா என்ன?
யாழ்ப்பாணம்.
ஆ, அதுக்கு என்ன இப்போ செலவாகுதா? என்னத்துக்காக அந்த செலவு? ஒரு 50,000 ஏதோ அப்படி ஏதோ செலவாகுது ஏதோ.
வேண்டாம், உடுப்புகள் இதெல்லாம்.
ஆ, உடுப்புகள் நீங்கள் போய் வாரது ரெண்டு. மற்றபடி வைத்தியம் வந்து உங்களுக்கு இலவசமாக செய்கிறதுக்கு ஆன்னு சொல்லியிருக்கணும்.
அது கொஞ்சம்
Right, okay. தங்கச்சி கதைப்போம்மா, வாரீங்களா? வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. நான் முகத்தை எல்லாம் மறைச்சிருவேன், யோசிக்க தேவையில்லை. 100%. கிட்ட வாங்க அம்மா, கிட்ட வாங்க.
ரெண்டு பேரும் பக்கத்தில் நில்லுங்க வா. சரி, மூத்த வாக்கு ஓலவேலை என்ன ஓலவேலை எக்ஸாம் எழுத போகிறீங்களா?
அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம் எழுத போகிறீங்க. இப்போ 10ஆம் ஆண்டு என்ன மாதிரி ரிசல்ட்ஸுகள் மார்க்ஸுகள் எல்லாம் என்ன மாதிரி? பரவாயில்லையா? வடியா கதைக்கணுமா? நீங்கள் நல்லா கதைச்சா தான் நாங்கள் இதை வழியில் கொண்டு வரலாம் உங்களோட பிரச்சனையை. சரியா? ஓகே. அப்போ இந்த யுத்தம் எல்லாம் நடந்தது தானே, அது சம்மந்தம் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா? அப்போ 9 மாத குழந்தை என்ன?
இப்போ 16 வயசு.
Right, okay. அப்போ என்ன உங்களுக்கு அந்த வயிற்று பகுதியிலையா சன்னம் இருக்குது? எவ்விடத்துல இருக்குது சன்னம்?
இந்த
இடுப்பு இந்த பகுதியில் என்ன என்ன பெரிய துண்டா அப்படி எதுவும் இருக்காமா இல்லாட்டி?
இந்த இவ்வளோ பெருசு இருக்குது ரவுண்ட்ஸ்.
இவ்வளோ பேர் ரவுண்ட்ஸ் இருக்குது.
ம்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த இதை பற்றி ஒரு விளங்கப்படுத்துறீங்களாமா எனக்கு? நானா சொல்கிறத விட. சரி இது பாருங்க, இதில் தெரியுது இல்லை? இந்த பாருங்க, இதான் இவாட அந்த வயிற்றுடைய எக்ஸ்ரே படம் இருக்குது. இதில் இருக்கிற அந்த இதுதான் அந்த ரவுண்ட்ஸ் இருக்கிற அந்த சன்னம் இருக்கிறது. இந்த எக்ஸ்ரேல அப்படியே தெரியுது பாருங்க.
அந்த வயிற்று
பார்க்கவே பயமாக இருக்குது.
பாருங்க, இதுதான் இருக்கு.
அதுதானே என்ன? சரி அம்மா, ஓகே. அது என்ன ஏதாவது உங்களுக்கு குத்துற மாதிரி அப்படி எதுவும் இருக்கிறதா?
சில நேரம் வயிற்று குத்து அப்படின்னா தான் கொண்டே கொண்டு போனேன்.
ஆ.
அப்போ நோவுன்னு சொல்லுவாங்க வயிறு. யாழ்ப்பாணம் கொண்டு போய் கிளிநொச்சியில் 5 நாள் வச்சு அப்புறம் யாழ்ப்பாணம் கொண்டு போய்.
ஆ.
அப்போ அவங்களுக்கு கிருமி என்று சொன்னது.
ஆ.
கிருமியும் இருக்காமல் அது இது முடிய கொண்டு வர சொன்னாங்க.
அது என்ன பேர்கள் அது ரெண்டு சொல்லி இப்போ அவட நோய் பேர்கள் ஞாபகம் இல்லை என்ன உங்களுக்கு?
என்ன பேர் தெரியும்.
இங்கிலீஷில் ஏதாவது பேர் சொல்லியிருப்பாங்க என்ன?
ஓ.
ஓகே. இப்போ என்ன 10ஆம் ஆண்டு எத்தனையாம் பிள்ளையா வந்து நீங்கள் வகுப்பில்?
12.
12ஆம் பிள்ளையா? எத்தனை பேர் மொத்தம் வகுப்பில்?
27.
27 வர. அப்புறம் என்ன கட்டிக்கார பிள்ளை தான். ஓகே.
ரெண்டு பேரும் படிப்பாங்க, பிரச்சனை இல்லை.
ரெண்டு பேரும் படிப்பாங்களா?
ஓ.
தங்கச்சி எத்தனையாம் ஆண்டு? 9ஆம் ஆண்டா?
9.
எத்தனையாம் பிள்ளை நீங்கள்?
10.
10ஆம் பிள்ளையா? Okay okay, super. அப்போ என்ன நல்லா படித்து அம்மாவை என்ன கஷ்டப்படாம பார்ப்பீங்களா?
ஓ.
ஆ, டியூஷன் ஃபீஸ் எல்லாம் என்ன 3000 ரூபா அம்மா கட்டுறவா? அம்மாவா கூலிக்கு வேலைக்கு போய் எல்லாம் கட்டி கொண்டு இருக்கிறா என்ன?
ஓ.
ஓகே. அப்போ படிக்கிறதுக்கு ஏதாவது உதவிகள் உங்களுக்கு கிடைச்சா வடிவா கஷ்டங்களை எல்லாம் உணர்ந்து படிப்பீங்களா?
ஓ.
உண்மையாவா? ஓகே. தங்கச்சி அப்போ என்ன ரிசல்ட்ஸ் எடுப்பீங்க ஓலவெல்?
தானா?
ம், சும்மா சொல்லுங்கள் என்ன ரிசல்ட்ஸ் எடுப்பீங்க? உங்களுக்கு ஒரு தெரியும் தானே? உங்களுக்கு ஓலவெல் எக்ஸாம்ண்டா 10ஆம் ஆண்டும் 11ஆம் ஆண்டும் சேர்ந்தது தானே என்ன?
ம்.
என்ன ரிசல்ட்ஸ் வருமென்று எதிர்பார்க்குறீங்க?
ஒரு 8 வரும்.
8 பாடம் கட்டாயம் வரும். என்ன வராது?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் வருது இல்லையா? மேத்ஸ் வருதா?
அது ஓரளவு.
ஓரளவு. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது ஓரளவு வருதுண்டு.
ஓ.
ஆனால் எல்லாருக்கும் எல்லாம் எல்லாமே இருக்கும். ஆனால் அதில் நீங்கள் வடிவாக நிவர்த்தி செஞ்சு படிக்கணும் என்ன? அதுகளுக்கு சைக்கிளா?
சைக்கிள் தான் தம்பி ரெண்டு பேருக்கு.
ஏன் சைக்கிள் இல்லையா?
இங்கேருந்து விடுவாரட்டுக்கு போகணும்.
பஸ்ஸில் தான் போவாங்க நிறையா.
ஆ, பஸ்ஸுக்கு போய் வர்றதுக்கே காசு ஒன்று முடியும் என்ன?
100 100 ரூபா போடணும் தம்பி ரெண்டு பேருக்கும். வர 100 ரூபா, போக 100 ரூபா, 200 ரூபா.
ஆ, அதுதானே. சைக்கிள் ஒன்று இருந்தால் ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் வேணாம்.
மாறி போயிட்டு.
சைக்கிள் அப்போ இதில் நிற்கிற சைக்கிள் அது வேறு யாட்டியோ?
அதான்.
அவன்
ஆ, மற்ற கடையா? சரி, ஓகே. நாங்கள் அதுக்கும் ஏதாவது ஒரு வழி ஒன்று பார்க்குறோம். அப்போ நீங்கள் வாட அந்த ட்ரீட்மெண்ட்டுக்குரிய இதில் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க? வார மாதம் மட்டும் இல்லை அப்படியா, இல்லாட்டி
வார மாதம் போய் என்ன பார்த்துட்டு ஓ
போய் பார்த்துட்டு தான் அந்த இதை பார்க்க போகிறீங்க? ஓகே, சரி. அப்போ நான் இன்னொரு கேள்வியையும் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வாழ்வாதாரம் அப்படி ஏதாவது செய்கிற பிளான் எதுவும் இருக்கா உங்களுக்கு இந்த வீட்டில்? நினைக்கிறேன் ஒரு பெரிய காணி ஒன்று இருக்க போகிறோட தானே?
ஓ இருக்கு தம்பி. கிணறு தான் தம்பி இல்லை.
கிணறு இல்லையா?
ஓ
கிணறு. அப்போ தண்ணி எல்லாமே அங்கே எடுக்கிற நீங்கள்?
தண்ணியெல்லாம் தூரம் அங்கே போகணும் தண்ணி குடிக்க.
என்னத்தில் போய் எடுத்துகிட்டு வர நீங்கள்?
குளிக்கிறதுக்கு சும்மா நடந்து தான் போய் எடுத்துட்டு வரோம் குளத்துல.
ஆ,
இந்த குடம் மட்டும் இருக்காது.
அப்படியே தண்ணி.
கஷ்டம். இங்கே எங்களை இந்த இடிஞ்சு கொட்டுறதுனால அங்கே கட்டுறது எல்லாம் இடிஞ்சு இடிஞ்சு கொட்டிட்டு கட்டி இல்லாமல் தான்.
ஆ, கிணறு இருந்தது, அது கட்டு இல்லாமல். ஆ, ரைட், ஓகே.
இல்லாட்டி இப்போ எல்லா தோட்டம் எல்லாம் செய்து எல்லாம் செய்து.
ஆமாம். இந்த வீடு என்ன மாதிரி வீட்டு திட்ட வீடா இது உங்களுக்கு?
ஓ அது முதல் இந்த கூட்டுத்திட்ட காப்பு தம்பி.
ஆ, எப்போ கட்டின வீடு இது? எங்கே முதல் பிரச்சனைக்கு முதல்ல இருந்த வீடா?
ம் அதுக்கு முதல் வந்தோடனே தந்தாங்க.
ஆ ஆ, வந்தோடனே கட்டின அந்த வீட்டு திட்டங்களில் வந்த வீடா?
ஓ அப்போ இவர் கேக்கெல்லாம் கட்டியாச்சு. இப்போ இவர் இல்லை தான்.
ஆ, ஓகே. சரி, அப்போ வாழ்வாதார முயற்சி எதுவும் செய்யலும்னு சொன்னால் நீங்கள் இங்கேருந்து என்ன செய்யலாம்? என்ன செய்யக்கூடிய உங்களுக்கு ஏதாவது இது இருக்கா?
மாடு மாடு
மாடு வளர்க்கக்கூடிய இது இருக்கா?
கோழி இது
மாடு கோழி எதுவும் வளர்க்குறீங்களா இப்போ வீட்டில்?
இல்லை தம்பி வர.
ஒன்றும் வளர்க்கல. இருந்தால் வளர்ப்பீங்க.
ம்
வளர்ந்து நான் அதன் மூலமாக வருமானம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா? ஓகே, சரி. தங்கச்சியாக்கள் என்ன ஏதாவது சொல்ல போகிறீங்களா? ஓகே, என்ன அப்போ தங்கச்சிக்கு என்ன இப்போ வேணும்? உங்களை என்ன என்ன எதிர்பார்க்குறீங்களா எங்கள்கிட்ட இருந்து?
சொல்லுங்க என்ன வேணும்
சொல்லுங்கள், சொல்லுங்கள். என்ன என்ன நீங்கள் தான் சொல்லணும். இப்போ நான் எல்லாத்தையும் காய்ச்சிட்டு போயிடலாம் தானே.
சொல்லுங்க சொல்லுங்க.
உங்களுக்கு தேவையானது சொல்லுங்க.
சைக்கிள்.
சைக்கிள் தேவையா?
ம்.
ஓகே.
ரெண்டா டியூஷனில் போயிட்டு வரலாம்.
ம்.
ஓகே, கொப்பி புத்தகங்கள் இதெல்லாம் தாராளமாக இருக்கா? அதுவும் குறைவாக தான் இருக்குது. ஓகே, வேறு என்ன? ட்ரீட்மெண்ட் அது கட்டாயம் தேவை என்ன?
அது. ம்.
அதுதானே முதலாவது முக்கியம். அதுக்காக தான் நான் இன்றைக்கு வந்தேன். நான் இப்போ வந்த அப்புறம் தான் உங்களோட குடும்ப நிலைமையும் எனக்கு வந்து தெரிஞ்சது. நான் முதலாவதாக வந்தது இந்த தங்காட வயிற்றுக்குள்ளே ரவுண்ட்ஸ் இருக்க, அவ சரியாக கஷ்டப்பட்டு இருக்கிறா, அவளை ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவிகள் தேவைன்னு சொல்லி தான் வந்தது.
ம்
சரி, அப்போ அதையும் பார்ப்போம். தங்கச்சிக்கு என்ன வேணும்?
சைக்கிள்.
சைக்கிளா? எத்தனை அறையம்மா? ரெண்டு அறையா இருக்குது. ஆ, முன்னுக்கு பார்க்கணும் இல்லை, பெரிய பிரம்மாண்டமான வீடு மாதிரி இருந்தது. பின்னுக்கு வந்து பார்க்க வேண்டிய எங்கள் காண இல்லை.
ஆ
ஓகே அம்மா, சரி. பிள்ளைன்ற கஷ்ட நிலைமையில் எங்களுக்கு விளங்குது.
ஆ
உங்களோட குடும்ப நிலைமையும் விளங்குது.
ஆ ஆ ஆ
தனியொரு ஆளாக குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க. மகன் சம்பந்தமாகவும் சொல்லியிருந்த நீங்கள்.
ஆ ஒரு வேலை வந்து பார்த்து எனக்கு ட்ரை பண்ணித்தாங்க.
தெரியும் தானே தம்பி, வெறும் கஷ்டம் தெரியும் தானே. இப்படி ஒரே கசிப்பை குடிச்சு குடிச்சு எங்களை வீட்லேயே 3-4 பேர்கிட்ட செத்துட்டாங்க.
கசிப்பு குடிச்சா?
கசிப்பு குடிச்சு.
இவரும் அப்படி இதால தான்.
அவரும் அதால் தான் தம்பி அப்படி போனது. அடி வாங்கி நாங்களும் இந்த பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு என்ன பாடுபட்டு அதுதான் அவாட்ட வந்து ஒரு கேட்டேன். உங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லி
அந்த அக்கா தான் உங்களை இப்போ கூட்டிகிட்டு வந்தவா?
உங்களை ஒரு உதவி ஒன்று கேட்டு தாங்க எனக்கு. போமிட்டேன் 2 லட்சத்துக்கு வச்சு தான் தம்பி இந்த பிள்ளைகளை வளர்த்து.
எது உங்களோட காணின்ற பெர்மிட்டியா?
ஓ, அவர்கிட்ட ஆண்டு செஞ்சேனா அவருக்கும் ஒரு இதுவுமே இல்லை. அப்போ என்ன சார் அண்டாண்டு உழைச்சி சாப்பிட்டு.
அவர் இருக்க என்ன நல்லா பார்த்து கொண்டு வராங்களா இல்லாட்டி அவர்
எங்கே தம்பி அப்பையும் பார்க்குறது குறைவு. நான் தான் உழைக்க போய் அடி வாங்கி பிள்ளைகளை அஞ்சையும் வளர்த்து 5 பேர், 4 பொம்பளை பிள்ளையும் ஒரு பொடி, மற்ற 2 பேர் கட்டிட்டா.
மெற்றாக்களுங்க கல்யாணம் முடிச்சிருக்கிறோம். அவங்களால உதவிகள் இப்போ கிடைக்கானே? அவை தங்களோட பொம்பளை பிள்ளைகள் என்ன
அவங்க எல்லாம் நான் போய் கேட்குறேன். கேட்க மாட்டேன். அப்போ நானும் பிள்ளைகள் 3 பேரும். அவர் பொடி பிள்ளை போவார் வருவார். பொடிகளை நம்பக்கூடாது தர தம்பி இந்த காலத்தில். குடிக்கிற வரைக்கும் பொடிகளோட சேர்ந்தானுங்கண்டா ஒன்றுக்கும் கூடாது. ஒரே வந்து நான் அவாட்ட சொல்லி அழுகிறேன், இப்படி ஒரு எனக்கு ஒரு இது ஒரு உதவி என்று செஞ்சுட்டாங்க.
பொம்பளை பிள்ளைகளை அப்போ படிக்க வச்சா அவே உங்களுக்கு அது ஒரு பெரிய சுமை தீர்ந்து.
ஓ ஓ அது ஒரு ஒரு சுமையாக இருக்கும் எனக்கு. இந்த பிள்ளைகள் ஜெர்னு நடந்து ஒவ்வொரு நாளும் 200 ரூபா வேணும் தம்பி. 2 பேருக்கு நடந்து போவாங்க.
நடந்தா போகிறவே சில நேரம் பஸ் காசுக்கு இல்லாட்டி.
பஸ் காசு இல்லாட்டி நடந்து போவாங்க. பேசினாலும் நிற்கவும் மாட்டாங்க ஒரு நாள் வீட்டில்.
படிக்கிற ஆர்வமாக இருக்கிறாங்க.
படிப்பாங்க.
அதான்
ஓ, எனக்கு படித்த பிள்ளைகளுக்கு ஒரு இதான்னு செஞ்சுக்கிட்டாக்கா. எங்களுக்கு எந்த எதுவுமே உதவி செய்யறதில்லை தம்பி. இங்கே யாருமே எங்களுக்கு ஒரு உதவியுமே செய்கிறது
வேறு உதவிகள் எதுவும் உங்களுக்கு கிடைக்கல?
ஒன்றும் இல்லை தம்பி, ஒன்றுமே இல்லை.
வேறு சொந்தங்கள் வழியாலையும் ஒரு
நான் போகிறதும் இல்லை, கேட்குறதும் இல்லை. இருந்தால் சாப்பிடுவோம், இல்லாட்டி பிள்ளைகள் கூட பேசும். போன முறை எனக்கு வருத்தம் வந்து அவங்க வேலையை போன இடத்துல விழுந்துட்டேன் தம்பி. அப்புறம் பிள்ளைகளுக்கு ஃபோன் பண்ணி தான் வந்தேன். நேரம் பாட்டை தான் வந்து சொன்னேன் இப்படி யாராவது எனக்கு ஒரு உதவி என்று செய்யுங்க.
இப்போ ஏதாவது ஆடு மாடுகள் அதுகள் வாங்கி கொடுத்தா நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ தம்பி சரி.
அதன் மூலமாக வருமானம் எடுக்கலாமா?
ஓ ஓ எனக்கு ஒரு கிணறும் ஒரு உதவி என்று பார்த்து.
கிணறு வந்த கிணறு என்ன வெட்டினா என்ன அதால்?
வெட்டுனா எங்கே தம்பி எல்லாம் இடிஞ்சு கொட்டுதே.
ஓ, அதான் கிணறு இப்போ உங்களுக்கு செய்து தந்தா அதன் மூலமாக என்ன செய்வீங்கள்?
ஓ, தோட்டங்கள் எதுவும் செய்து கொண்டு.
தோட்டங்கள் செய்வீங்களா?
ஓ,
என்ன தோட்டம்ண்டா என்ன செய்வீங்கள்?
என்ன கச்சான் போட கவுப்பி
தோட்டத்தில் கச்சான் போடாது அங்கே அங்கே இருக்கிற காணி அதுவும் உங்களுடைய அங்கே
அது எங்கட தான் மற்ற மகளுக்கு கொடுத்துருக்கேன். அது இப்போ அது சரி.
கொடுத்தா செய்யலாம். நீங்கள் கிணறு இருந்தால் வாட்டர் பம்புகளை போட்டு செய்யலாம்.
ஓ, கிணறு இருந்தால் ஓ மொட்டை ரெண்டு போட்டு விட்டா நான் என் பாட்டில் வேலை செய்வேன்.
அப்படித்தான் தம்பி, எங்கே தம்பி அப்படி தான் உழைக்கிறது. இந்த கிணறால் இங்கே தண்ணி வந்தால் எல்லாம் அங்கே தானே போகுது, எல்லாம் இடிஞ்சு கொட்டிடும். எத்தனையோ பேர்கிட்ட உதவி கேட்டேன் தம்பி.
கிணறுனா
இந்த கிணறு கோடி காலில் விழுந்து கும்பிட்டு கோடி கேட்டேன், கிணறு தர சொல்லி தரமாட்டேன்ட்டாங்க.
யார்கிட்ட உதவிகள் கேட்ட நீங்கள்? ஒரு ஜிஎஸ்ஆர் மூலமாக கேட்டது.
ஜிஎஸ் ஆக்கள்கிட்ட. ஓ
வயிற்றுக்குள்ளே அந்த ரவுண்ட்ஸ் இருக்குது தானே, அது வந்து என்ன மாதிரி இப்போ படிக்கிற நேரங்களில் அப்படி எதுவும் குத்துறதா, இல்லாட்டி ஒவ்வொரு நாளும் குத்துறதா, இல்லாட்டி வெயிலுக்கு அப்படி எதுவும் போனால் அந்த அப்படி எதுவும் இருக்கா?
ஓ. படிக்கிற நேரமும் குத்தும், அந்த இடைக்கிடைக்க குத்தி கொண்டே இருக்கும். ஒழுங்காக படிக்க இயலாது. சில நேரம் ஸ்கூல் பாடங்கள் தொடங்கக்கிலேயே குத்திடுவேன். நான் டீச்சர் சொல்லிட்டு படுத்துருவேன்.
ஆ, ஸ்கூலுக்கு போனாலும் ஸ்கூலில் போயிருக்கிற நேரமும் அப்படியான அந்த குத்துற இதுகள் இருக்குமே என்ன?
ம். ஓ.
அப்போ அப்படி ஏதாவது ஸ்கூலில் சொல்லிட்டு இடையில வந்த இதுகளும் இருக்கா? வரையில அது என்ன?
நான் அங்கே ஸ்கூலில் அங்கே ஒரு ரூம் இருக்குது, அங்கே படுக்க விட்ருக்காங்க.
ஆ, அப்படியா?
ம்.
எந்த ஸ்கூல் நீங்கள்?
உடையார்கட்டு மகாவித்தியாலயம்.
உடையார்கட்டு மகா வித்தியாலயம் என்ன? ஓகே. தங்காக்கு என்ன எதுவும் காயப்பட்ட இதுகள் எதுவும் இருக்கா? பிரச்சனை இல்லை, காயப்பட்ட ஒன்றும் இல்லை.
இல்லை.
நான் அக்கா மட்டும் தான் காயப்பட்டுவேன். நீங்கள் அந்த நேரம் பிறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் என்ன? ஓகே. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க தானே? எத்தனை நேரம் போய் வந்து நீங்கள் இங்கே யாழ்ப்பாணம்?
நாங்கள் போய் கிளிநொச்சியும் போனோம்.
ஆ,
கிளிநொச்சி போய் 2 நாள் மறிச்சிருந்தாங்க. வேறு யாழ்ப்பாணம் போய் 2 நாள் மறிச்சிருந்து கிளினிக் வந்து வந்து போனோம்.
கிளினிக்கு வந்து வந்து அதுக்குரிய செலவுகள் எல்லாமே அம்மா தான்.
ம்.
பஸ் காசு யார்? நீங்களும் அம்மாவும் போகிறதா இல்லாட்டி அம்மா தான் போகிறதா என்ன?
நானும் அம்மா வந்து.
ரெண்டு பேருக்கும் போய் வரண்டாலே 2000 ரூபாய்க்கிட்ட முடியும் என்ன?
ம். ம்.
அப்போ அதுக்கு அம்மா 2-3 நாள் கூலி வேலைக்கு போனால் தான் அந்த காசும் உழைக்கலாம்.
ம்.
தண்ணியை தம்பி விட்டு விட்டு தானே போகிறது.
அப்போ டியூஷனுக்கு என்ன பஸ்ஸு இல்லையா போய் வரீங்க, இல்லாட்டி நடந்து போய் வரதா? தூரமாக?
பஸ்ஸில் போயிட்டு வரைக்க சில நேரம் நடந்து வருவோம்.
ஆ, முதல் போய்க்க பஸ்ஸில் போயிட்டு அப்புறம் வரையக்க என்ன காசுகள் அந்த பிரச்சனையால நடந்து வரது அப்படியா?
ம்.
ஆ, எவ்வளோ பஸ் காசு எவ்வளோ எடுக்கிறவங்க?
இந்த 50 ரூபா ஒரு கிழமை போய் இங்கேருந்து நடந்து போயிட்டு அங்கால பஸ்ஸில் ஏறுறது.
50 ரூபா எடுப்பாங்க. இங்கே உள்ளுக்கு இருந்து போகிறதா அங்கே நீங்கள் மெயினுக்கு போய் தானே போகணும்? ஆ, ரெண்டு பேரும் அப்படியா செய்கிற நீங்கள்?
ம்.
விளையாட்டு போட்டிகள் எல்லாம் செய்கிற நீங்களா?
ம்.
விளையாட்டு போட்டி ஓடைக்க கிடை கொண்டு பைத்துகளுக்கெல்லாம் 100 இல்லையா?
ஓடுற விளையாட்டு ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ஆ, அப்போ எப்படியானோ?
என்ன அந்த வாலிபால் இந்த அப்படி தான் விளையாடுவேன்.
ஆ, வாலிபால் அப்படியான விளையாட்டுகள் செய்வீங்க. கடிகாரி. தங்கச்சி என்ன விளையாட்டுகள் செய்கிற நீங்கள்?
நான் வாலிபால் செய்கிறது,
வாலிபால் செய்கிற நீங்களா? ஆ, எல்லையும் விளையாடுற நீங்கள்.
எல்லே, கிரிக்கெட்.
ஓ, ஸோ அப்புறம் என்ன? அன்றைக்கு உங்களை அந்த வீடியோ எடுத்துகிட்டு போகிற நாங்கள் வெறுங்கையோட உங்களை இப்படி விட்டுட்டு போகக்கூடாது. அப்போ அதனால சின்னனா ஒரு உதவி உண்டு. ஒரு புத்தக பேக்கும் இதில் வந்து உங்களுக்கு பென்சில், பேனா, கொப்பி, கொம்பாஸ் ஐட்டங்களும் இருக்குது. சரியா? இப்போ வந்து நாங்கள் வெறுங்கையோட உங்களை இதாக்கிட்டு போகக்கூடாதுன்றதுக்காக ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு. சரியா?
இந்தா. ஓகே, சரி, போயிட்டு வரோமா.
ஆ சரி.
Thank you Anna.
Okay, சரி, ஓகே தங்கச்சியாக்கள், ஒன்றும் யோசிக்காதீங்க. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச எங்களோட உறவுகள் வட்டாரம் மூலமாக நாங்கள் உங்களுக்கான உதவிகளுக்கு ஏதாவது காய்ச்சி பார்க்குறோம். உங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்குரிய உதவிக்கும் காய்ச்சி பார்க்குறோம். அதே நேரம் படிப்புகளுக்கும் எங்களால் எதுவும் செய்யலுமோன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நான் திரும்ப வரைக்க ஏதாவது ஒரு சந்தோஷமான செய்தியோடு வாரேன். சரியா?
ம்.
ஓகே, பாய். சரியா?
ம். பாய்.